ஹலோ கைஸ், அன்னபூர்ணி அம்மாவுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து ஒரு பையன் கமெண்ட் அடிச்சிருக்கான். அன்னபூர்ணிக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கமெண்ட் அடிச்சிருக்காங்க. அவங்கள பற்றி பேசுறதுக்கு நீ யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ நான் சொல்கிறேன், ஏன்னா அவங்க என் கனவுல வந்துட்டாங்க. கனவுல வந்து சீக்கிரமாக உனக்கு ஒரு சக்தி வந்து தரப்போகிறேன், ஆனால் அதுக்காக வேண்டி காத்துட்டு இரு, என்னோட கண் பவர்லேருந்து உன்னோட கண்ணுக்கு நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? கனவுல தான் வந்து சொன்னாங்க. அது வரைக்கும் என்னை காத்திருக்க சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்காக வேண்டி நான் காத்துட்டு இருக்கேன். நீ சக்தி வாங்கினா மட்டும் பத்தாது, உலகத்தில் எல்லாருக்குமே நல்லதே செய்யணும், அநியாயங்களெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சக்தியை வச்சு நீ நல்லதுக்கு பயன்படுத்துன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வேண்டி நான் காத்துட்டு இருக்கேன். இப்போ யார் நான் தெரிஞ்சிச்சா சொல்லியாச்சா? சரியா? அப்புறம் என்னடான்னா, சீக்கிரம் கூடியத்தில் அந்த சக்தி எனக்கு வரும்போது இப்போ செல்வ ராணியா இருக்கிறவ அன்னைக்கு செல்வ பூரணியா மாற போறேன். சரியா? இதுக்கு மேல எதுவும் விளக்கம் கொடுக்கணுமா என்ன? இது இதுக்கப்புறம் விளக்கம் எதுவும் தரணுமா? போதுமா? ம்.